ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி. பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி. அச்சன்கோவில் அரசே ஓடிவா ஐயா ஓடிவா சாமி ஓடிவா தேவா, ஆரியங்காவு ஐயாவே ஓடிவா சாமி. அம்பிகை மைந்தனே ஓடிவா ராஜா ஓடிவா தேவா ஓடிவா சாமி. ஆனைமுகன் சகோதரனே ஓடிவா சாமி. பம்பையின் பாலனே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, பந்தள ராஜனே ஓடிவா சாமி.
ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி. பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி. ஹரிஹர புத்திரனே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவம், புலிமேல் ஏறி புறப்பட்டு வாயா, பூஜிக்கும் மக்களுக்கு நின்னடிதாயா. எரிமேனி சாஸ்தாவே ஓடிவா ஐயா ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, எங்கள் குறை தீர்ப்பவனே ஓடிவா சாமி. காந்தமலை ஜோதியே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, கற்பம் காணாத அற்புத சாமி, அர்ப்பணம் வாங்கிடவே அருகில் வா சாமி. பானக அர்ப்பணம் வாங்கிடவே அருகில் வா சாமி.
ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி. பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி. சபரிமலை சாஸ்தாவே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, சத்குரு சங்கரனே ஓடிவா சாமி. சரம் கொத்தி ஆளனே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, சத்குரு சங்கரனே ஓடிவா சாமி. சரம் கொத்தி பாதை விட்டு ஓடிவா சாமி. வில்லாளி வீரனே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, அம்பெய்து ஆலயம் அமர்ந்த என் சுவாமி, அம்பையில் அமர்ந்திட்ட அச்சனான சுவாமி.
ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி. பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி. பதினெட்டாம் படியானே ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா, முழந்தாள் பூட்டிய மணிகண்ட சாமி, பிரம்மச்சரிய ஆசனம் அமர்ந்த என் ஐயா. சரணம் சரணம் சரணங்கள் சுவாமி, சரணம் பொன்னையா சரணங்கள் தேவா, ஹரஹர ஐயப்பா ஹரிஹர புதல்வா.
ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி. துளசியும் சந்தனமும் மாலையா அணிந்தும் மணிகண்டனை பணிந்தும் வரும் பிடி மாறவே இருமுடி தாங்கினோம். சரணம் சரணம் சரணங்கள் சுவாமி, சரணம் பொன்னையா, சரணங்கள் தேவா, அருகர ஐயப்பா ஹரிஹர புதல்வா. சன்னதி வந்தோம் சரணங்கள் தந்தோம், சன்னதி வந்து சரணம் புகுந்தோம், உன் சன்னதி வந்து சரணம் புகுந்தோம்.
ஓடிவா ஐயப்பா
ஓடிவா சாமி, ஓடிவா தேவா, பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி, பம்பா நதி கடந்து ஓடிவா சாமி.